ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி மீன் பிடிக்க ஆமத்தநல்லூர் ஏரிக்கு வந்திருக்கோம். நானும் என்னுடைய ஃப்ரெண்டும். இன்றைக்கி என்னென்னா, நான் விரால் பிடிக்க வந்திருக்கேன், என் ஃப்ரெண்டு ஜிலேபி பிடிக்க வந்திருக்காரு. இன்றைக்கி மீன் தண்ணி ரொம்ப சுண்டிடுச்சு, கொஞ்சமாக தான் இருக்குது. இந்த ஆம் ஆமத்தநல்லூர் ஏரியில் இன்றைக்கி எவ்வளோ மீன் பிடிக்கிறேன்னு பார்ப்போம். நான் எத்தனை விரால் பிடிக்கிறேன், அவர் எவ்வளோ ஜிலேபி பிடிக்கிறான்னு பார்க்கலாம். நான் மீன் பிடிக்க வந்திருக்கோம். ஆ ஹலோ நண்பா, இவர் தான் என் நண்பர். இன்றைக்கி அவர் ஜிலேபி பிடிக்க வந்திருக்கோம். இன்றைக்கி பிடிச்சிட்டு நாங்கள் அப்புறம் ஒரே ஆள் தான் வீடியோ எடுத்துக்கின்னு பண்ணுறேன். பிடிச்சிட்டு சொல்கிறேன் எவ்வளோ மீன் பிடிக்கிறேன்னு, அப்புறம் பார்ப்போம்.
சும்மா இதே சைஸ் தான், சரி இல்லை இதே சைஸ் தான் எல்லாமே.
அது எதுக்குடா ஸ்கூட்டி தான்.
ஒரே பசங்க தான் போட்டு இருக்குமே. ஆனால் வராது அடிக்குது பழசெல்லாம்.
பால் சில வெளியே வரலடா எதுவுமே.
வெளியே தான் வரல, இங்கே தான் அடிக்குது. கொஞ்சம் போட்டு விட்டேன், ரொம்ப வச்சுது. இப்போ ரொம்ப வேலையை கொடுத்துக்குது எனக்கு. சும்மா ஒரே ரகம் தான். ஒன்று கூட மாட்டலப்பா. சரி அப்படியே போட்டு விட்டேன் ஒரு பூச்சி. அந்த பக்கம் தான் வந்துட்டு போகிறேன்.
இந்த பக்கம்
இது செம்மையாக மாட்டுது. புரியுது, இன்ட்ரெஸ்ட் ஆகுது. ஆனால் தந்தம் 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 எல்லாம் ஒரே ரகம் தான். பெருசே இல்லை எதுவுமே. இங்கே பாருங்க, எல்லாம் ஒரே ரகம் தான். மீனெல்லாம் சும்மா பிடிச்சி போயினே இருக்கிறான். ஒரு அரை லட்சம் போயினே ஆனால் சின்னது தான்.
இது வேலைக்கு ஆகாதுடா.
இதுதான் ஒரு மூட்டை மூட்டை வேலைக்கு தான் ஆகலை.
அதுக்கு நாக்கு பிடிச்சி போட்டு
இது பையன் மீன் என்ன இல்லை இதெல்லாம் எடுத்துன்னு வந்துரு.
இவ்வளோ தான் இன்றைக்கி ஃபுல்லாக பிடிச்சி. ஃப்ரெண்டு இவ்வளோ தான் பிடிச்சாரு. இன்றைக்கி நான் ஒரு மீன் கூட ஒன்றும் பிடிக்கல.
சரி, ரெண்டு மூணு நல்லா இருந்திருக்கும்.
இந்த மாதிரி பொடி ஜிலேபி மட்டும்தான் மாட்டிக்குது. ஒரு ரெண்டு வாரம் ரெண்டு மாட்டிக்குது. இவ்வளோ தான் நாங்கள் பிடிச்சோம் இன்றைக்கி.
ஆ.